ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சிறிது காலமாகவே உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளி தர நான் போகின்றேன். மன நிறைவுடன் அதை பெற்றுக்கொள் தங்கமே. நீ தேடும் உறவு, மனம் தடுமாறி சென்ற உன்னுடைய உறவு இப்பொழுது என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்று உனக்கு நான் சொல்லட்டுமா? அவர் கூடிய விரைவிலே உன்னிடம் வரத்தான் நினைக்கின்றார். நிச்சயம் உன்னை காண ஓடித்தான் வரப்போகின்றார். நீ இத்தனை நாட்களாக என் துணை என்னை பற்றி நினைப்பாரா இல்லையா என்ற சந்தேகத்துடனே இருந்தாய். நிச்சயம் உன் துணை உன்னை பற்றித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். நீ தேடிய அந்த உறவு இப்பொழுது அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டு இருக்கின்றது. அந்த உறவு உன்னைத்தான் நினைத்து கொண்டும் இருக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகின்றாய். உனது வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். இந்த அப்பாவின் ஆசையோடு சந்தோஷம் தரும் நாளாக இன்று உனக்கு நான் தருகின்றேன். நீ தேடிய உறவு உன்னை பற்றி உயர்வாகத்தான் எண்ணிக்கொண்டு இருக்கின்றது. நிச்சயம் அவை கூடிய விரைவில் உன் கையில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். பலர் உனக்கு போடும் தடைகள்தான் பெரும் வெற்றியாக மாறி உயர்வை தர போகின்றது. உனக்கு எதிராக பல திட்டங்கள் போட்டாலும் அனைத்தும் தவிடு பொடியாகும் என்னுடைய முழுமையான அருளால். யார் உன்னை போற்றினாலும் தூற்றினாலும் அனைத்தும் நன்மைக்கே என எடுத்துக்கொள். நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.